සුබ සන්ධ්‍යාවක් වේවා.
நாடாளுமன்றில் பெரும்பான்மையை நிரூபிக்காமல் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் இடைக்கால கணக்கு அறிக்கைக்கு அனுமதிக்க முடியாது என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரவி கருணாநாயக்க இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
මේ රටේ පාර්ලිමේන්තු අපේ ව්‍යවස්ථානුකූලව එකසිය හතලිස් අට යටතේ සම්පූර්ණයෙන්ම මූල්‍ය වගකීම තිබෙන්නේ පාර්ලිමේන්තුවට. ඒ සම්බන්ධයෙන් මුදල් එකතු කිරීම, මුදල් කපා හැරීම, පාලනය කිරීම සම්පූර්ණයෙන්ම තිබෙන්නේ පාර්ලිමේන්තුවට. මේ මොහොතේ අපි හතර ගමනක් පෙන්නලා තිබෙනවා. අපේ බහුතරය කොයි ආකාරයෙන්ද තිබෙන්නේ කියලා.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி நாடாளுமன்றத்தில் நாளை மீண்டும் தனது பெரும்பான்மையை நிரூபிக்கும்.
ගිය වතාවේ එකසිය විසි දෙකක් පුළුවන් අවස්ථාවක් තිබෙනවා.
இடைக்கால கணக்கறிக்கைக்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாக கூறுகின்றனர்.
ඒක දවසෙන් දවස වැඩි වීගෙන යනවා. ඒ නිසා මේ අවස්ථාවේදී කරලා තියෙන චෝදනාව අනුව හෙට මේක ඡන්දෙට ලබා ගන්න.
முதலில் அமைச்சரவை ஒன்று இருக்க முடியாது. பெரும்பான்மை இல்லாத, நம்பிக்கையில்லாத அரசாங்கம் ஒன்று எவ்வாறு அமைச்சரவையை கூட முடியும்?
මේ කියන අවස්ථාවේදී අපි ඉතාමත් ඕනෑකමින් අපේ විරුද්ධ පක්ෂයේ ඉන්න කට්ටියට කියන්නේ කතා කරපු දේ අරගෙන හෙට පාර්ලිමේන්තුවේ තියෙන දේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ආරක්ෂා කිරීමට ඇවිල්ලා විවාද කරලා කාටද බහුතරය තියෙන්නේ කියලා පෙන්නන්න.
நாடாளுமன்றத்திற்கு வராத போலி அரசாங்கத்தினால் இடைக்கால கணக்கறியை நிறைவேற்ற முடியுமா? நாடாளுமன்ற பெரும்பான்மை நாளை நூற்றி இருபத்தி இரண்டு முதல் நூற்றி இருபத்தி ஒன்பதாக அதிகரிக்கும். இடைக்கால கணக்கறிக்கையை தோற்கடிப்போம். முதலில் புதிய அரசாங்கம் என கூறிக்கொள்பவர்கள் நாடாளுமன்றில் எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பதை காட்டுங்கள் என சவால் விடுத்தார்.
අපි ඉතාමත් ඕනෑකමින් ඉල්ලීම කරන්නේ මේ රටේ මේ ආසියාව වෙනින් රටවල් වලට ප්‍රජා අයිතිය ලබා ගන්න ඉස්සෙල්ලා අපේ ලංකාවට ලැබිලා තියෙනවා.